So one and only semifinal match Koppampatti versus Perungalur. Perungalur toss win பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணாங்க. இந்த மேட்ச்சுக்கு 6 ஓவர் 2 ஓவர் பவர் பிளே 5 bowler use பண்ணணும். மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போது பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்க போது ராஜ்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் வினோத். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணேன் சுபாஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு லெக் கட்டர் வேரியேஷன், டாட் பாலா ஒயிட் தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒயிட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே சுபாஷ்.
அகலப்பந்து
போன பால் ஒரு wide, first one ball reball. First ball ஒரு லெக் கட்டர் வேரியேஷன், லாங்கான கனெக்ட் பண்ணிக்கு சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருங்க.
அற்புதமான ஒரு அடி, கண்டிப்பாக நான்காகத்தான் இருக்க வேண்டும்.
கண்டிப்பாக பவர் பிளே அதன் காரணமாக முதல் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே ராஜ்குமார்.
4. தான் சந்தித்த முதல் பந்தே நான்காக.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு லெக் கட்டர் வேரியேஷன், காலில் தான் பட்டிருக்கு, டாட் பால் இங்கே கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க.
அற்புதமானது ஒரு பந்து வீச்சு,
நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு leg cutter variation, keeper miss பண்ண டாட் பாலா, டாட் பால் தாங்க கொடுத்துருக்காங்க இங்கே.
அற்புதமானதொரு கட்டர்.
நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு லெக் கட்டர் வேரியேஷன், டாப் வச்சுங்க, கேட்சுக்கான வாய்ப்பு.
அங்கே ஒரு வாய்ப்பு,
கேட்சை பிடிச்சா மேட்ச்ல மொமெண்டம் சேஞ்ச் ஆகும். மிஸ் ஃபீல் பண்ணிட்டாங்க.
வாய்ப்பு நழுவிடப்பட அணிக்கு
ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ராஜ்குமார் அவருக்கு ஒரு லைஃப் கிடைக்குது. ஸோ மிஸ் ஃபீல் பண்ணதை யூஸ் பண்ணி 2 ரன் ஓடி வந்துட்டாங்க.
வாய்ப்பு மீண்டும் நழுவிடப்பட அணிக்கு 2 ஓட்டங்கள்.
ஸோ கண்டிப்பாக மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுவார் இங்கே ராஜ்குமார். பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு லெக் கட்டர் வேரியேஷனுங்க, சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு, டாட் பால்.
அற்புதமானதொரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். White ball.
அகலப்பந்து
ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால், இது வேலைக்கு வந்துச்சு, கீப்பர் மிஸ் பண்ண, பேக்கப் ஃபீல்டர் மிஸ் பண்ண, லக்கிலி ஒரு பவுண்டரியான்னு பார்த்தா போயிருச்சுங்க.
கண்டிப்பாக நான்காகத்தான் இருக்க. மொத்தம் இந்த பந்தில் 5 ஓட்டங்கள் தானே, 5 ஓட்டங்கள்.
So wide plus 4. First last one ball சூப்பராக போட்டாருங்க இங்கே ஒரு லெக் கட்டர் வேரியேஷன், டாட் பால் இங்கே கன்வெர்ட் ஆயிட்டு இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடியுது.
அற்புதமானதொரு பந்து வீச்சு, டாட் பால். இதுதான் 13.
ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 13 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே பெருங்களூர். செகண்ட் ஓவர் போட சரவணன், ஸ்ட்ரைக்கில் Vinod. Second over first one வேலைக்கு வந்துச்சு, கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க, ஒயிட் பால்.
அகலப்பந்து
போன பால் ஒரு ஃபர்ஸ்ட் ஓவர் ரீபால் திருப்பி இருக்காரு, மிஸ்ஃபீல் பண்ணிட்டாருங்க இங்கே, கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு, உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு இங்கே பாயிண்ட்ல.
வாய்ப்பு நழுவிடப்பட அணிக்கு
இங்கே 1 2 கண்டிப்பாக ஓடி வந்துருவாங்க, 2 ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் இப்போ இவர் லெக் கட்டர் வேரியேஷன் போட்டிருக்காருங்க சரவணன். ஸோ கீப்பர் மிஸ் பண்ண, பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ். ஸோ டாட் பால் இங்கே கன்வெர்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, கட் பண்ண பார்த்தாரு, கீப்பரே கலெக்ட் பண்ணிட்டாரு, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணிட்டாரு இங்கே சரவணன்.
அற்புதமானது ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, இதை தெளிவாக கட் பண்ணிட்டாருங்க வினோத்.
அற்புதமான ஒரு அடி, 6 4 4.
கண்டிப்பாக பவுண்டரி போயிடாது பவர் பிளேனால. ஸோ முதல் பவுண்டரியை கொண்டு வராரு இங்கே வினோத். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, காலில் தான் பட்டிருக்கு, கலெக்ட் பண்ணிட்டாருங்க. ஸோ இங்கே டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சு.
கல்கபில்
செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால், அகெயின் ஒரு leg cutter variation, dot ball.
அற்புதமானது ஒரு பந்து வீச்சு.
2 ஓவருக்கு 20 ரன் அடிச்சிருக்காங்க பெருங்களூர்.
இதுதானும் 2 ஓவர்கள் முடிந்த அணியினர் ராஜ்குமார்.
தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட சுபாஷ் வந்திருக்காரு. தேர்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார். லெக் கட்டர் வேரியேஷன், இதை அடிச்சிட்டாருங்க, இது கண்டிப்பாக வெளில போய் விழும்.
அற்புதமானது அடி,
முதல் பாலே வாம் welcome பண்றாங்க ராஜ்குமார்.
6.
Next one again ஒரு லெக் கட்டர் வேரியேஷன், ஸ்டெம்பா கழட்டிருச்சுங்க இங்கே. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ராஜ்குமார் அவரோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. ரிவெஞ்ச் எடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும் இங்கே சுபாஷ். போன பால் 6 அடிச்சிருந்தாலும் நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ராஜ்குமார் அவரோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இந்த பால். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பீர் முகமது வந்திருக்காரு சுபாஷோட நெக்ஸ்ட் ஒன். சுச்சிட்டுக்கான ட்ரை, திருமணத்தை பார்த்து தெளிவாக ஒரு லெக் கட்டர் போட்டார். இங்கே கீப்பர் மிஸ் பண்ண பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ், அதுக்குள்ளே ஒரு ரன் ஓட்டாங்க.
ஒரு ஓட்டம்.
Next one Vinod on strike. Leg cutter variation ஒதுங்கி பார்த்ததை பார்த்து தெளிவாக போட்டார், dot ball.
அற்புதமானதொரு பந்து வீச்சு.
Next one again ஒரு லெக் கட்டர் வேரியேஷன், இது ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணிட்டாரு. சான்ஸ் ஃபார்
4.
போயிடுச்சுங்க பவுண்டரி இங்கே. ஸோ அடுத்த பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே வினோத். அவர் பதிவு பண்ணுற ரெண்டாவது பவுண்டரி இது. தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் வேலைக்கு வந்துச்சு, கண்டிப்பாக இது white ball. Next one again இது வேலைக்கு வந்து கீப்பர் மிஸ் பண்ணால் பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ், பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க. இதோட 3 ஓவர் முடிஞ்சிருக்கு.
போதுமான ஆட்டம்.
3 ஓவருக்கு 32 ரன் அடிச்சிருக்காங்க பெருங்களூர். ஃபோர்த் ஓவர் போட வீரமணி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Peer Mohammed. Fourth over first one உடச்சி வந்துச்சு, இதை கனெக்ட் பண்ணிட்டாருங்க.
அற்புதமான ஒரு அடி.
இதுவும் கண்டிப்பாக தாண்டி போய்விடும்.
6.
முதல் பாலே வாம் welcome பண்றாரு இங்கே பவுலரை பீர் முகமது. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, இதையும் கனெக்ட் பண்ணிட்டாருங்க.
மீண்டும் ஒரு 6.
அகெயின் ஒரு ஆறை பதிவு பண்றாரு இங்கே Peer Mohammed. Back to back 2 six அடிச்சிருக்காரு. Next one chance for top edge கேட்சுக்கான வாய்ப்பு எடுத்துட்டாருங்க இங்கே முத்து.
இங்கே ஒரு வாய்ப்பு. அற்புதமான ஒரு களப்பணி முத்துவிடம் இருந்து விக்கெட்.
ஸோ நல்ல டேக்கன். ஸோ நல்ல பேட்ஸ்மேன் பீர் முகமது அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா பிரவீன் ஆன் ஸ்ட்ரைக். ஸ்டெம் லைனில் வித்தே கொடுக்காத பந்துங்க, சூப்பராக போட்டார், dot ball.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
Next one again stump லைனில் இதை அடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு அடி.
சான்ஸ் ஃபார் போயிருச்சுங்க 6. பிரவீன் பங்குக்கு இங்கே ஒரு 6 பதிவு பண்ணி கொடுக்குறாரு. ஃபோர்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால், ஒரு ஃபுல் டாஸ் பால் திருப்பி இருக்காரு.
அற்புதமான ஒரு அடி.
சான்ஸ் ஃபார் பாயிண்ட்ல பவுண்டரி போயிருமா? மிஸ்ஃபீல் பண்ணிட்டாருங்க, பவுண்டரி போயிருச்சு.
4.
போன பால் 6, இந்த பால் 4, ரெண்டே பால்ல 10 ரன் எடுத்துக்கொண்டு வந்துட்டாரு இங்கே பிரவீன்.
இருந்தாலும்
ஸோ இதோட ஃபோர்த் ஓவர் முடியுது. 7 ஓவருக்கு 54 ரன் அடிச்சிருக்காங்க பெருங்களூர்.
2 விக்கெட் இழப்பிற்கு.
ஃபிஃப்த் ஓவர் போட அரசு வந்திருக்காரு, ஒரு யங்ஸ்டர். ஸ்ட்ரைக்கில் Vinod. Fifth over first one அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத பந்து ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஒரு ஃபீல்டை சேவ் பண்ணிட்டாருங்க. ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருங்க கண்டிப்பாக. இங்கே ஆளே இல்லை, அதன் காரணமாக பவுண்டரி போயிருச்சு.
4.
மூணாவது பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே வினோத்.
Next one again பேட்ல நிக்கு பேக்கப் ஃபீல்டர் நல்ல டேக்கனுங்க இங்கே முத்து.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு, விக்கெட்.
ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் வினோத் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே அப்துல் ரஹ்மான் வந்திருக்காரு. ஒரு லெஃப்டி. அரசோட நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து அடிச்சிட்டாருங்க. இது கண்டிப்பாக உங்கள் டீம்மேட் இந்த சைடே போயிடும்.
அற்புதமான ஒரு அடி, 6.
வெளில போய் விழுந்திருக்கு. முதல் பாலே வார்ம் welcome பண்ணி ஒரு ஆறு அடிச்சு வரவேற்கிறாரு இங்கே அப்துல் ரஹ்மான். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு போட்டிருக்காரு. கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. White ball.
அகலப்பந்து.
Next one step out பண்ணி விலகி இங்கே கீப்பரும் பேக்கப் ஃபீல்டரும் மிஸ் பண்ணிட்டாங்க.
கீப்பரின் சிறிய தவறினால் 4.
ஸோ லக்கிலி ஒரு பவுண்டரி போயிருச்சுங்க இங்கே. ஸோ பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே லக்கிலி.
இதுகாணும் 5 ஓவர்கள்.
ஸோ 71 ரன் அடிச்சிருக்காங்க 5 ஓவருக்கு பெருங்களூர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒரு போட முத்து, ஸ்ட்ரைக்கில் பிரவீன். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு பிடிச்சிட்டாருங்க இங்கே சரவணன்.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு, பந்து வீச்சு, விக்கெட்.
நல்ல டேக்கர். பிரவீனோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே கோபி வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு full toss ball, no ball கொடுத்துட்டாங்க. டேரெக்டாகவே சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சிட்டாருங்க இங்கே.
அற்புதமான ஒரு அடி, அங்கே ஒரு வாய்ப்பு சரியாக பயன்படுத்தப்பட விக்கெட்.
பாருங்க இங்கே நோ பால் கொடுக்கல. நோ பாலுக்கு அப்பீல் பண்ணாங்க, நோ பால் கொடுக்கல. ஸோ நோ பால் இல்லாத காரணத்தினால கோபியோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே யோகராஜ் வந்திருக்காரு. இதோட நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா. நல்ல டேக்கனுங்க. லைனில் வச்சு பிடிச்சிட்டாரு.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு, ஹாட்ரிக் விக்கெட் எடுத்த அண்ணன் முத்து அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
பேக் டு பேக் 2 விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு இங்கே முத்து. சாரிங்க, ஹாட்ரிக் விக்கெட்டிங்க. ஸோ முதல் ஹாட்ரிக் எடுக்கிறாரு இந்த டோர்னமெண்ட்ல முத்து. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பவுலர் தேவா வந்திருக்காருங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு.
இன்னும் ஒரு வாய்ப்பா, வாய்ப்பு.
சான்ஸ் ஃபார் தாண்டி போதான்னு பார்த்தா நல்ல டேக்கனுங்க. இங்கே தொடர்ந்து 4 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு முத்து.
4 விக்கெட்டுகள் அண்ணன் முத்து அவர்களுக்கு.
ஸோ தேவாவோட விக்கெட் இங்கே பறி போகுது. 4 இன் ரோனே சொல்லலாம் முத்து. ஸோ எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு இந்த லாஸ்ட் ஓவரை. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே செல்வமணி வந்திருக்காரு. First inning last one off சைடில் கனெக்ட் பண்ணிக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமா? சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே 1-2க்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரன் அவுட்டாக மாறிடுச்சுங்க. 1 ரன் 1 விக்கெட்.
ஒரு ஓட்டங்கள், ஒரு விக்கெட்.
ஸோ இந்த ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
இதுகாலம் 6 ஓவர்கள் முடிந்ததில் அணியின் எண்ணிக்கை
ஒரே ஒரு ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காரு இங்கே முத்து. 5 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. Excellent over.
72. அதற்காக இழந்த விக்கெட்டுகளோ 8.
ஸோ இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவடையுது. ஓவருக்கு 72 ரன் அடிச்சிருக்காங்க பெருங்களூர். 3 டார்கெட் ஃபார் கொப்பம்பட்டி. 73 டார்கெட் அப்படிங்கிறப்ப ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்டேக்கில் சுபாஷ், நான் ஸ்டேக்கில் சரவணன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Selvamani. First over first one உடச்சு வந்துச்சு, அடிச்சுட்டாருங்க. முதல் பாலே வார்ம் welcome பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். வெளில போய் விழுந்துருச்சு.
6.
ஃபர்ஸ்ட் பாலே ஆறோட ஸ்டார்ட் பண்ணி இங்கே மேட்சை வார்ம் welcome பண்ணுறாரு இங்கே சுபாஷ்.
அற்புதமான ஒரு அடி,
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. லோ கெப்டா கனெக்ட் பண்ண முடியல.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
Dot ball. So போன பால் போட்டதுக்கு இந்த பால் டாட் போட்டு ரிவெஞ்ச் எடுக்கிறாரு செல்வமணி. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம் லைனில் வித்தே கொடுக்காத பந்து அங்கே பீர் முகமது எக்ஸலன்ட் ஸ்டாப்பு.
அற்புதமானதொரு களப்பணி.
ஸோ இங்கே டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே Selvamani.
பந்து பெற வாய்ப்பு இல்லை.
Next one full toss ball, top edge கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா பிடிச்சிட்டாருங்க இங்கே பெவின்.
ஒரு வாய்ப்பு. விக்கெட்.
Excellent taken. So நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் சுபாஷ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே முத்து வந்திருக்காரு. செல்வமணியோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, அடிச்சுட்டாருங்க.
அற்புதமானதொரு அடி. தான் சந்தித்த முதல் பந்தை ஆறாக மாற்றிய முத்து அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
சரியான சிக்ஸாக இருக்க போது இது கண்டிப்பாக வெளில போய் விழுந்திருக்கு. ஸோ வந்த முதல் பாலே வார்ம் welcome பண்ணி ஒரு ஆறை பதிவு பண்ணுறாரு. அவருக்கான முதல் ஆறும் கூட இது. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடச்சி வந்துச்சு, லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே கீர்த்தி மிஸ் பண்ண பேக்கே ஃபீல்டர் நல்ல சேவ். ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 13 ரன் அடிச்சிருக்காங்க.
ஒரு விக்கெட் இழப்பிற்கு
செகண்ட் ஓவர் போல பீர் முகமது வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Muthu. Second over first one வேலைக்கு போட்டார். ஆஃப் சைடில் நல்லா செய்வாங்க இங்கே. ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் சரவணன் ஸ்ட்ரைக் வேலைக்கு வந்துச்சு, இன்சைட் எட்ஜில் நல்லா செய்வாங்க இங்கே. ஸோ இதுவும் டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, பேட்டில் நிற்கு நல்ல டேக்கனுங்க இங்கே ராஜ்குமார்.
வாய்ப்பு சரியாக பயன்படுத்தப்பட விக்கெட்.
ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் சரவணன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஸோ சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரை பீர் முகமது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே கார்த்தி வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு போட்டார், சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் அங்கே மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க. ஸோ தேங்கி நின்றுச்சு இங்கே. ஸோ 1 2 ஓடி வந்துட்டாங்க, 2 ரன்.
இரண்டு ஓட்டங்கள்.
செகண்ட் ஒரு லாஸ்ட் பால் வேலைக்கு வந்துச்சு, ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி கண்டிப்பாக போயிருங்க.
அற்புதமான ஒரு அடி.
பவர் பிளே அதன் காரணமாக ஒரு பவுண்டரி போயிருச்சு இங்கே.
கண்டிப்பாக நான்காக தான் இருக்க வேண்டும்.
ஸோ பவுண்டரி அடிச்சு கொண்டு வராரு இங்கே. மேட்சை பார்ப்போம். கார்த்தி 2 ஓவருக்கு 20 ரன் அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட தேவா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Muthu. Third over first one yorking லென்த்தில் இன்சைட் அடிச்சு கலெக்ட் பண்ணிட்டாருங்க இங்கே. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் அடிச்சு நல்ல டேக்கனுங்க இங்கே கோபி. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் முத்து அவரோட விக்கெட் இங்கே எடுத்து கொடுக்குறாரு தேவா.
விக்கெட்.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, திருப்பி இருக்காரு லாங் ஆனில். சான்ஸ் ஃபார் 1 பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருக்கு.
அற்புதமானதொரு அடி. 4.
பவுண்டரி வந்த முதல் பாலே ஒரு பவுண்டரி அடிச்சு கொடுக்குறாரு பேட்ஸ்மேன் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் straight to straight chance for நல்ல செய்வாங்க இங்கே கீர்த்தி.
அற்புதமானதொரு அடி.
எக்ஸலண்டாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. இங்கே ஒரு ரன் மட்டும் விட்டுருக்காங்க, ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி டாட் பால். பேர் இங்கே விக்கெட்டே கொடுக்கல. ஸோ டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே கார்த்தி ஜென்யூனாக நான் வந்துட்டாருங்க. ஸோ நல்ல பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே பிரேம்குமார் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் எட்ஜில் நல்ல டேக்கருங்க இங்கே கோபி. ஸோ தேவா இன்னொரு விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு இங்கே.
அற்புதமான ஒரு அணி என்பதை
ஸோ முதல் பந்தே தன்னோட விக்கெட் இருந்து வெளில போகிறாரு பேட்ஸ்மேன்.
இதுகாணும்
3 ஓவருக்கு 25 ரன் அடிச்சிருக்காங்க கொப்பம்பட்டி.
4.
நாலாவது ஓவர் போட யோகராஜ், ஸ்ட்ரைக்கில் Renga. Fourth over first one off சைடில் தெளிவாக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டரையும் தெளிவாக நிற்க வச்சிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு போட்டார். இதே ஆஃப் சைடில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார்
அற்புதமான ஒரு களப்பணி தடுத்து எடுப்பதற்கு அணிக்கு
ஸோ எக்ஸலன்ட் ஸ்டாப்புங்க. இங்கே சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இங்கே 1 2 ரன் ஓடி வந்துட்டாங்க. ஒரு 4 ரன்னை ஸ்டாப் பண்ணி 2 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். அங்கே வினோத்.
2.
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. டாட் பாலா ஒயிட் தான் கொடுத்துருக்காங்க.
அற்புதமானது ஒரு பந்து வீச்சு, அகலப்பந்து.
நெக்ஸ்ட் ஒன் அகெயின் வேலைக்கு போட்டார். இது கண்டிப்பாக டாட் பால் தான் கொடுப்பாங்க. Dot ball. Next one stump லைனில் கேட்சுக்கான வாய்ப்பு. பீர்முகத்தை சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க. ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத பந்து லாங் ஆனில் போய்கிட்டு இருக்கு.
அற்புதமானது அடி
அங்கே பீர் முகமது நல்ல ஸ்டாப். இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும்.
தடுத்தெடுப்பதற்குள்ள அணிக்கு
ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் வேலைக்கு வந்துச்சு. விட்டடிக்க பார்த்தாரு. டாட் பால்.
அற்புதமானது ஒரு பந்து வீச்சு, இதுதான்
இதோட 4 ஓவர் முடிஞ்சிருக்கு. ஓவருக்கு 31 ரன் அடிச்சிருக்காங்க கொப்பம்பட்டி. ஃபிஃப்த் ஓவர் போட பீர் முகமது, ஸ்ட்ரைக்கில் ரெங்கா. ஃபிஃப்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து கண்டிப்பாக வைடு கொடுத்துருவாங்க. ஒயிட் பால்.
அகலப்பந்து.
போன பால் ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் ஃப்ரீ பால். யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத பந்து லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. உருண்டு ஓடுது. அங்கே ஃபீல்டர் 2 பேர் மிஸ்ஃபீல் பண்ணியிருக்காங்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமா? இல்லைங்க, திருப்பி மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க. இங்கே மிஸ்ஃபீல் பண்ணதை யூஸ் பண்ணி 2 ரன் ஓடி வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டு பவுலர் காலை போட்டு ஸ்டாப் பண்ணார். அவரே போய் எடுத்துட்டாருங்க. டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சிங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. யாக்கிங் லென்த்தில் dot ball. Next one again yorking லென்த்தில் கனெக்ட் பண்ண முடியல. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா?
6.
போயிருச்சுங்க 6. ஸோ ரொம்ப நேரம் சென்று ரெங்கா பேட்லேருந்து ஒரு 6 பார்க்க முடியுதுங்க. ஃபிஃப்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால்.
Chance for கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்ல சேவுங்க இங்கே. ஸோ இங்கே ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு ரனோட 5 ஓவர் முடியுது.
இது காலம் 5 ஓவர்.
5 ஓவருக்கு 41 ரன் அடிச்சிருக்காங்க கொப்பம்பட்டி. 6க்கு 32 இங்கே மேட்ச் மாறி இருக்கு. பாப்பா மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ரெங்கா, பவுலிங்கில் பிரவீன். லாஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, பேட்டில் நிற்கு. ஸோ டாட் பாலை கன்வெர்ட் ஆச்சுங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, பெரிய சுற்று, சான்ஸ் ஃபார் தாண்டி போதான்னு பார்ப்போம்.
அற்புதமான ஒரு அடி. 6.
போயிடுச்சுங்க 6. ஸோ ரெண்டாவது ஆறை பதிவு பண்ணுறாரு இங்கே ரெங்கா. 4க்கு 26. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுற்று உள்ளே போட்டார், டாட் பால். 3க்கு 26. வேலைக்கு வந்துச்சு, ஒயிட் பால்.
வைட்.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, டாப் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க. ஸோ இங்கே ராஜ்குமார் வெரைட்டி போயிட்டார், பால் எடுக்க ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஸோ இங்கே 1 2 2 ரன் ஓடி வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, பெரிய சுற்று, இதை கனெக்ட் பண்ணிட்டாரு தெளிவாக. சான்ஸ் ஃபார் வெளில போய் விழுந்துருச்சுங்க.
6.
ஸோ மூணாவது ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே ரெங்கா. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் மிஸ்ஃபீல் பண்ணி போகலுங்க, சேவ் பண்ணிட்டாரு. ஸோ இதோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க பெருங்களூர். Luck for Koppampatti.